Hi hello வணக்கம் and welcome to film today மீடியாவின் சினிமா அப்டேட்ஸோடு இருக்கிறது உங்கள் விஜய் அருண் முகேஷ். நார்மலாகவே பொங்கல் அப்படின்னா படங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் நிறையா படங்கள் ரிலீஸ் ஆகும். அதுவும் பெரிய நடிகர்களோட படங்கள் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அப்படி இந்த வரப்போகிற பொங்கலுக்கு என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுது, அதுவும் சொல்ல போனால் குறிப்பாக ஒரு ஆறு படங்கள் வரப்போகுது. தனுஷ் தன்னோட மனைவியோடையே வந்து இந்த பொங்கல் சீசன் அப்போ வந்து மோத போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்கள் வந்து அதிகமாக எதிர்பார்ப்பில் இருக்கும். ஏன்னா ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைமில் ரொம்ப லீவ் டைம், ஸோ அதை வந்து என்ஜாய் பண்ணணும் படங்கள் பார்த்து அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பில் இருப்பாங்க. இந்த வருஷம் அஜித் விஜய் படங்கள் வந்து ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆகி பயங்கரமாக வந்து வெற்றி நடையும் போட்டுச்சு. ஆனால் இப்போ வரக்கூடிய வருஷத்தில் அந்த அஜித் விஜய் காம்போ இல்லைனாலும் கூட பெரிய நடிகர்களோட படங்கள் வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. அந்த வகையில் முதல்ல பார்த்தீங்கன்னா லால் சலாம் படம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் லால் சலாம் படத்தை இயக்கியிருக்காங்க. இந்த படம் கிரிக்கெட்டை மையமாக வச்சு வெளியே இருக்குது அப்படின்னு தெரியுது. இதில் வந்து விஷ்ணு விஷால், விக்ராந்த் வந்து நடிச்சிருக்காங்க. மேலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த படத்தில் கேமியோ ரோலில் நடிச்சிருக்காரு. ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக இருக்குது. அடுத்ததாக கேப்டன் மில்லர். நடிகர் தனுஷோட ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அமைஞ்சிருக்கக்கூடிய படம் தான் இந்த கேப்டன் மில்லர். இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருக்காரு. கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் இந்த படத்தில் முக்கியமான ரோல்லையும் நடிச்சிருக்காரு. வரலாற்று கதையை மையமாக வச்சு இந்த படம் எடுக்கப்பட்டு இருக்கிறதாகவும் தகவல் வெளியே இருக்குது. அடுத்த வருஷம் பொங்கல் நாளில் உலகம் முழுவதும் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. அதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அயலான். இன்று நேற்று நாளை படத்தோட இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் வந்து இந்த அயலான் படத்தை வந்து இயக்கியிருக்காரு. நடிகர் சிவகார்த்திகேயன் முதன் முதல்ல இது மாதிரியான சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையில் நடிச்சிருக்காரு. ஏலியனை மையமாக வச்சு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஏலியன் கேரக்டருக்கு நடிகர் சித்தார்த் குரல் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்ததாக அரண்மனை ஃபோர். இயக்குனர் சுந்தர் சி அரண்மனை அப்படிங்கிற தலைப்பில் தொடர்ந்து பேய் சீரீஸில் பார்த்தீங்கன்னா படங்களை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் சுந்தர் சி, தமன்னா, raashi khanna இணைஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் அரண்மனை ஃபோர். இந்த படமும் வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக இருக்குது. அதை எடுத்து பார்க்கும்போது குண்டூர் காரம் அப்படின்னு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு நடிப்பில் வெளியாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த குண்டூர் காரம். இந்த படத்தில் மீனாட்சி சௌத்ரி, ரம்யா கிருஷ்ணன், ஜெகபதி பாபு ஆகியோரெல்லாம் வந்து நடித்து இணைஞ்சிட்டு பயங்கரமான ஒரு என்டர்டெய்னிங்கான படமாக தான் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படமும் வந்து வேர்ல்டு வைடு வந்து பொங்கல் அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மெர்ரி கிறிஸ்மஸ் அப்படிங்கிற படம். நடிகர் விஜய் சேதுபதி மற்றும் கத்ரீனா கைஃப் வந்து இணைஞ்சு நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் இந்த மெர்ரி கிறிஸ்மஸ். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி வந்து பல டைம் அறிவிக்கப்பட்டு அதற்கப்புறம் வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ இடையில நிறைய சிக்கல்கள் படத்துக்குள்ளே அப்படி இப்படின்னு அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழியாக ஃபைனலாக இந்த வருஷம் பொங்கலுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகிறதாகவும் அறிவிச்சிருக்காங்க. ஒரே நேரத்தில் தமிழ் மற்றும் ஹிந்தி மொழியில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது.
அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு படங்களும் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலையில் ரசிகர்கள்லாம் இப்போவே வந்து கோலாகலத்தில் இறங்கிட்டாங்க. ஸோ எந்த படத்துக்கு போகலாம், யாரோட படத்துக்கு போகலாம், எந்த படத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம், எந்த படம் சூப்பராக இருக்கும், பார்த்தா ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லால் சலாம் மற்றும் நம்ம கேப்டன் மில்லர் இந்த ரெண்டு படங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஸோ அவங்க வந்து பிரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போது அவங்களுக்குள்ள ஒரு போட்டி மோதல் அப்படிங்கிறது இந்த படத்து மூலிமா வெளியே தெரியுது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த மோதலில் யார் ஜெயிக்க போகிறா அப்படின்னு உங்களோட பார்வையில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.